வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே. இந்தியா முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் பல கட்டங்களாக நடைபெற்று வரும் நிலையில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தமிழகம் தாண்டியும் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் செய்து வருகிறார். டெல்லியில் தமிழர்கள் அதிகம் வாழும் பகுதிகளில் பாஜகவிற்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்ட அண்ணாமலை பிரச்சாரத்தின் இடையே PTI ஆங்கில செய்தி நிறுவனத்திற்கு பேட்டி அளித்த போது மறைந்த முதல்வர் ஜெயலலிதா குறித்து கூறிய சர்ச்சைக்குரிய கருத்து அதிமுகவினரை கொந்தளிக்கச் செய்துள்ளது. இதையொட்டி அண்ணாமலைக்கு எதிராக பல்வேறு இடங்களில் போராட்டங்களை நடத்த அதிமுக தரப்பு திட்டமிட்டு வருகிறது. ஜெயலலிதா குறித்து அண்ணாமலையின் சர்ச்சைக்குரிய பேச்சு பற்றி பார்ப்போம். பேட்டியின் போது அண்ணாமலை கூறுகையில், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக இரட்டை இலக்க வாக்குகள் பெற்று வலுவான கட்சியாக உருவெடுக்கும். தமிழகத்தில் பாஜக இனி மற்ற கட்சிகளின் தயவில் இருக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது. ஏனென்றால் ஜெயலலிதா மறைவிற்கு பின்னர் அதிமுக இந்துத்துவா சித்தாந்தத்திலிருந்து விலகிச் செல்வதால் தமிழகத்தில் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை பாஜக நிரப்ப அதிக வாய்ப்புள்ளது. ஜெயலலிதா உயிருடன் இருக்கும் வரை தமிழ்நாட்டில் யாரையும் விட உயர்ந்த இந்துத்துவ தலைவராக விளங்கினார். ஜெயலலிதா உயிருடன் இருந்தபோது தமிழகத்தில் பாஜக இருந்தாலும் இந்து மதத்தினரின் ஆதரவு அவருக்கே பெரிதும் கிடைத்து வந்தது. ஏனெனில் இந்து மதத்தின் வளர்ச்சிக்காக அவர் பல சிறப்பான திட்டங்களை செயல்படுத்தி வந்தார். அயோத்தி ராமர் கோவிலுக்கு வெளிப்படையாகவே ஆதரவு வழங்கினார். தமிழகத்தில் மதமாற்ற தடுப்புச் சட்டத்தையும் அமல்படுத்தினார். தன்னுடைய சம்பளத்தை கோவில்களுக்கு நன்கொடையாக வழங்கி கோவில் நகரமான ஸ்ரீரங்கத்தில் போட்டியிட்டார். கோவில்கள் புனரமைப்பு பணிகள் பலவற்றை மேற்கொண்டார். கோவில்களுக்கு யானைகளை நன்கொடையாக அளித்தார். இதையெல்லாம் வைத்து அவருடைய இந்து மத பற்றை தெளிவாகவே நாம் புரிந்து கொள்ளலாம். கடந்த காலங்களில் பாஜகவா அல்லது ஜெயலலிதாவா என்று பார்க்கும்போது ஒரு இந்து வாக்காளருக்கு இயற்கையான தேர்வு ஜெயலலிதாவாகவே இருந்தார். காரணம், அவர் தன்னுடைய இந்து அடையாளத்தை வெளிப்படையாக காட்டினார். தற்போது பிராமண துவேஷம் தமிழகத்தில் அதிகரித்து வரும் நிலையில் சட்டமன்றத்திலேயே நான் ஒரு பாப்பாத்தி தான் என தான் பிராமண சமுதாயத்தை சேர்ந்தவர் என்பதை தைரியமாக கூறினார். 2002ஆம் ஆண்டு தமிழ்நாட்டிலிருந்து அயோத்தியில் ராமர் கோயில் கட்டுவதற்கு தனது ஆதரவையும் தெரிவித்தார். அவரது இந்த செயல்பாடுகளை பார்த்தால் அவர் மிகவும் உயர்ந்த இந்து தலைவர் என்பது புரியும். ஆனால் ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுக இந்துத்துவ கொள்கையில் இருந்து விலகியது. எனவே தமிழகத்தில் இந்துத்துவ கொள்கைக்கு ஏற்பட்டுள்ள வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறது. ஜெயலலிதா இல்லாத நிலையில் இந்துக்கள் தற்போது இயல்பாகவே பாஜகவை தான் தேர்வு செய்கிறார்கள். காரணம், அதிமுக இப்போது ஜெயலலிதாவை விட்டு விலகி வெகு தூரத்தில் உள்ளது. தமிழ்நாட்டில் புதிய தலைமையை உருவாக்க 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிடும் 234 பாஜக வேட்பாளர்களையும் தலைமை விரைவில் அறிவிக்க வேண்டும் என வலியுறுத்தி இருக்கிறேன் என்று அந்த பேட்டியில் அண்ணாமலை கூறியுள்ளார். திராவிட கட்சியான அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்த ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் என்று அண்ணாமலை அளித்த இந்த பேட்டி அதிமுக வட்டாரத்தில் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. ஏற்கனவே சிறுபான்மையினர் வாக்குகளை பெறுவதற்காக எடப்பாடி பழனிசாமி படாத பாடுபட்டு வரும் நிலையில் ஜெயலலிதாவை இந்துத்துவா தலைவர் என்று அண்ணாமலை அடையாளப்படுத்தியிருப்பது அதிமுக தரப்பை கொந்தளிக்க செய்துள்ளது. இதையடுத்து அண்ணாமலைக்கு கடும் பதிலடி தர அதிமுக தரப்பு தயாராகி வருவதாக கூறப்படுகிறது.
மேலும் இது போன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட Tamil Trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.